வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். எண்ணம் போல வாழ்க்கை அப்படின்னா அதற்கு என்ன சிறந்த உதாரணம் அப்படி என்பதை அர்ச்சனா மேம் அவர்களுக்கு கிடைக்கின்ற மரியாதைகள், அவங்களுக்கு கிடைக்கின்ற மக்களோட படை, ஒரு 10 படம் நடித்தவர்களுக்கு கூட இப்படியான ஒரு ஃபேன் பேஸ் இருக்காது. பட் அர்ச்சனா மேம் அவர்கள் அவங்களுடைய குணம், கண்ணியம், அந்த நேர்மையான சிந்தனை, தெளிவான பேச்சு, அவங்களுடைய உண்மைக்கு கிடைத்த இந்த பரிசு தான் இவ்வளவு கோடி மக்கள். இந்தியாவில் மட்டும் 19 கோடி ஓட்டு, வெளி உலகம் ஃபுல்லாக சேர்த்தா கிட்டத்தட்ட ஒரு 38-40 கோடி கிட்ட வரும், சரிங்களா? ஸோ இப்படி எல்லா விதத்திலும் முதலிடம், சரிங்களா? அர்ச்சனா அவர்களுக்கு பக்கத்தில் கூட இதுக்கு முதல் வந்த போட்டியாளர்கள் யாருமே வர முடியாது, நிற்கவே முடியாது. அந்த அளவுக்கு rising star actress Archana Ravichandran ma'am அவர்கள், மக்கள் நாயகி is very special, சரிங்களா? நம்ம ஏன் இதை வந்து திரும்ப திரும்ப சொல்லணும்னா, பல பேர் வந்து இப்போ அர்ச்சனா மேமுக்கு மட்டும் இல்லை, ஸோ யாரா இருந்தாலும் ஒருத்தருடைய உழைப்பு, அதன் மூலம் அவங்களுக்கு கிடைத்த வெற்றிகள், பட்டங்கள், அது வந்து அவங்களுக்கு போய் சேரணும், சரிங்களா? அதை மறைக்கிறவன் அது வந்து அப்படி இருக்கக்கூடாது, எங்களுக்கு பிடிச்சவங்க மட்டும்தான் இப்படி இருக்கணும், அந்த ரெக்கார்டை முறியடிச்சதை பற்றி பேசக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க என்னை பொறுத்த வரைக்கும் மனுஷன் கேட்டகரியே இல்லை, சரிங்களா? ஸோ இப்போ அர்ச்சனா மேம் அவர்கள்லாம் எல்லாத்துலேயுமே நம்பர் 1. ஸோ பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் தமிழ் பிக் பாஸ்லையும் சரி, சவுத்தில் நடந்த பிக் பாஸ்லையுமே சரி, she is top of the world, சரிங்களா? இந்த பிக் பாஸ் கேட்டகரியில். அண்ட் இந்தியாவில் நடந்த பிக் பாஸ்லேயே வைல்ட் கார்டு இந்தியா வந்து டைட்டில் அடிச்ச ஒரே ஒரு நபர் அர்ச்சனா மேம் தான், சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள அர்ச்சனா மேம் அவர்கள் வந்து இப்போ இந்த வாயால் வடை சுட்டவங்க, சொந்தக்காரவங்க, தெரிஞ்சவங்க, காசு கொடுத்து சில பேரை ஒரு 10 பேர் ஒரு 100 பேரை கொண்டு வந்து போட்டு ஃபேன்ஸ் மீட் அப்படின்னு இந்த ரீல் விட்டவங்க, அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு 4-5 இன்டர்வியூ கொடுத்தவங்க, அப்புறம் வந்து தங்களை தாங்களே ப்ரொமோட் பண்ணி கொண்டு இருந்தவங்க, அப்படிப்பட்ட நபர்களுக்கு இந்த காலமே அர்ச்சனா மேம் அவர்களுடைய மக்கள் படையை வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ட்ரெய்லர், ஒரு 10, 5%, 5% அதை வந்து ஒரு டீசராக வந்து காமிச்சிருக்காங்க. அண்ட் அர்ச்சனா மேம் அவர்களுடைய ஸ்பீச் அவங்க வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்ற ஒரு விடயம். ஸோ இது வரைக்குமே தமிழ் பிக் பாஸ் வரலாற்றில் இப்படி ஒரு சம்பவம் நடக்கல, அதை நடத்தி காமித்தது மக்கள் நாயகி அர்ச்சனா ரவிச்சந்திரன் மேம் அவர்கள் தான், சரிங்களா? அப்படியான ஒரு தொகுப்பை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள், சரிங்களா? ஓகே மக்களே. ஸோ அர்ச்சனா மேம் அவர்கள் நேற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிறிஸ்டன்ட் அப்படின்ற ஒரு இது உண்டு, ஒரு யூனிவர்சிட்டி, அங்கே வந்து சீஃப் கெஸ்ட்டாக வந்து போயிருக்காங்க. ஸோ அங்கே அந்த நிகழ்வில் டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ் அண்ட் ஒரு நாட்டோட எதிர்காலம், நாளைய தலைமுறை பல இளைஞர்கள் வந்து பல மாணவர்கள் வந்து படை சூழ்ந்து நின்னாங்க. ஸோ அப்போ அந்த படைகளுக்கு மத்தியில் அந்த மக்கள் படை, மாணவர்கள் படை, அந்த படைக்கு மத்தியில் வந்து நம்மளுடைய மக்கள் நாயகியோட இன்றி சும்மா சொல்லக்கூடாது மக்களே, அந்த கார்ல இருந்து இறங்கி அவங்க உள்ளுக்குள்ள போற வரைக்கும் சத்தம் அதிருது, சரிங்களா? இப்ப தலைவர் படத்தோட சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய படத்தோட ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ, அதுக்கு வந்து ஒரு கூட்டம் இருக்கும் பாருங்க, சரிங்களா? ஸோ இது வந்து இப்போ நீங்கள் வீடியோக்களில் பார்க்குறது, இப்போ நீங்கள் ஹேஷ்டேக் அர்ச்சனா அப்படின்னு ஹேஷ்டேக்கை போட்டுட்டு ரீசெண்ட் அப்படின்ற ஆப்ஷனை கொடுத்தீங்கனாலே வரும். ஸோ இதெல்லாமே வந்து ஃபோனில் எடுத்த வீடியோக்கள் தான், சரியா? அதை வந்து ஒரு டொரன்ஷனில் எடுத்திருந்தா தெரிஞ்சிருக்கும் ரொம்ப. ஸோ அந்த ஏரியாவை தாண்டியே எவ்வளவு பேர், பல்கனியில் எவ்வளவு பேர், மொட்டை மாடிகளில் எவ்வளவு பேர், மரங்கள்ல எவ்வளவு பேர் ஸோ பார்த்து கொண்டு இருந்தாங்க அப்படின்னு அது ஒரு திருவிழா, ஒரு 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 ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ தலைவர் தளபதி. ஸோ தலை அவங்களுடைய படத்துக்கே ஒரு ஃபர்ஸ்ட் டே ஒரு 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 கூட்டம் ஒன்று இருக்கும் பாருங்க. வெளியில உள்ளுக்குள்ள இருக்கிற கூட்டம் வேற, வெளியில ஒரு கூட்டம் இருக்கு பாருங்க. ஸோ அப்படி அர்ச்சனா மேம் அவர்களுக்கு இவ்வளவு பெரிய ஒரு கூட்டம், அதுவும் மாணவர் சமுதாயம், படித்தவர்கள், சரிங்களா? ஸோ பெரிய பெரிய பதவியில இருப்பவர்கள், ஸோ அவங்களே அர்ச்சனா மேம் அவர்களை பாராட்டுறாங்க, வரவேற்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய கண்ணியம், நேர்மையான பேச்சு. நான் பல தடவை என்னோட வீடியோக்களை சொல்லியிருப்பேன். பல தாய்மார்கள் சொன்னது என்ன அப்படின்னா, அர்ச்சனா அவர்கள் மூலம் என்னுடைய பிள்ளைகள் பல நல்ல விடயங்களை லேர்ன் பண்ணியிருக்காங்க, Archana is inspiration for my child அப்படின்னு பல பேர் சொல்லியிருப்பாங்க. ஸோ that is நான் அன்று சொன்னது, பல தாய்மார்கள் சொன்னதை இன்று நாளைய சமூகம், நாளைய தலைமுறை, மாணவர் சமுதாயம் வந்து வெளிச்சம் போட்டு காமிச்சிருக்கு. மாணவர்கள் எப்படி அர்ச்சனா மேம் அவர்களை, rising star actress Archana Ravichandran ma'am அவர்களை கொண்டாடுறாங்க அப்படின்னு, சரிங்களா? சீஸ் அ டிகிரி ஹோல்டர், சரிங்களா? ஸோ எக்கச்சக்க சாதனைகளை அவங்களோட பக்கம் வச்சிருக்காங்க, பல சாதனைகளை முறியடிச்சு கிரியேட் பண்ணியிருக்காங்க. பட் ஒரு துளி கூட அந்த ஒரு திமிரோ பெருந்தன்மையோ இல்லை, சரிங்களா? ஸோ வேற லெவல் சிஎஸ். ஸோ அப்போ அப்படி அவங்க உள்ளுக்குள்ளே போய்க்குள்ள அந்த ஒரு இப்படி ஒரு கூட்டத்தை மோர் தேன் 1000லேருந்து ஒரு 1500 பேர் கிட்ட இருப்பாங்க, சரிங்களா? ஸோ இப்படி ஒரு படையை வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பிக் பாஸ் கண்டஸ்டன்ட்க்கு மக்கள் கொடுக்குற ரெஸ்பான்ஸாக நான் வந்து என்னோட லைஃப்ல இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தேன், சரிங்களா? அதுக்கப்புறம் அவங்க அந்த ஸ்டேஜில் ஏறுற ஸ்டைலே வேற மாதிரி, தலைவர் ஃபேன் இல்லை, அந்த நடையாக இருக்கட்டும், பேசுகிற விதமாக இருக்கட்டும், இப்படி பண்ணதா இருக்கட்டும், சூப்பர் ஃபென்டாஸ்டிக் வைப்ஸ், சரிங்களா? அது அந்த பாசிட்டிவிட்டின்னுவாங்கல்ல, அந்த அது வேற மாதிரி மக்களே. அவங்களோட ஸ்க்ரீன் பிரசன்ஸ் வேற மாதிரி. நார்மல் கேமரால எடுக்கக்குள்ளேயே அவங்க எப்படின்னா மெயின் ஸ்க்ரீனில் ஒரு தியேட்டரில் அவங்க ஒரு ஹீரோயினா ஒரு படத்தை கண்டிப்பாக இப்போ பிக் பாஸ் என்ற ஷோவை அவங்க தான் சிங்கிள் ஹேண்டில் கொண்டு போனாங்க. அர்ச்சனா ரவிச்சந்திரன் அப்படின்னு ஒரு பேர் அவங்க அந்த ஃப்ரேமில் வந்த சீனுக்காக தான் பல கோடி மக்கள் பார்த்தார்கள். இல்லைன்னா இந்த ஷோ 35 நாள்லேயே முடிஞ்சிருக்கும். ஸோ அப்படி இருக்கக்குள்ள கண்டிப்பாக இப்போ நயன்தாரா மேம் அவர்கள், த்ரிஷா மேம் அவர்கள் எப்படி ஒரு படத்தை கொண்டு போகிறாங்களோ, கண்டிப்பாக அர்ச்சனா மேம் அவர்கள் ஒரு சோலோ ஹீரோயினா படத்தை வந்து கொண்டு போவாங்க. ஹீரோயின் அவங்க தான், ஹீரோவும் அப்படி தான். அப்படியான சப்ஜெக்ட்ல ஸோ மெயின் ஸ்க்ரீனில் வெயிட் பண்ணி அவங்கள கொண்டாட வெயிட்டிங், சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள அவங்க அந்த ஸ்பீச் பண்ணதாக இருக்கட்டும், அதுக்கு வந்த கைதட்டல்களாக இருக்கட்டும், அவங்க மாணவர்களுக்கு கொடுத்த அறிவுரை ஸ்பீச்சாக இருக்கட்டும், அந்த அன்பாக இருக்கட்டும், சத்தியமாக வேற லெவல் மக்களே. ஸோ அது ஒரு கொண்டாட்டம் தான், திருவிழா தான். ஸோ அர்ச்சனா மேம் அவர்கள் வந்து ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருப்பாங்க நேற்று. What a day it was, overflowing with gratitude for the unconditional love and kindness of those around me. Thanks for this wonderful opportunity to meet such a vibrant people. Extending my heartfelt gratitude to ISTD Sustain Christian, to all the teachers, last and the best students. சரிங்களா? மேபி அந்த ப்ரோனவுன்ஸ் வந்து அந்த அவங்களோட நடத்தினவங்க அந்த காலேஜோட பேர் வந்து வேற மாதிரி இருக்கலாம், அவங்க அதை மென்ஷன் பண்ணி போட்டிருக்காங்க. சத்தியமா அர்ச்சனா மேம் அவர்கள் வந்து ஒரு சொல்லியிருக்காங்கல்ல, ஸோ இது வந்து ஒரு ஒண்டர்ஃபுல் அமேசிங் டே அப்படின்ற மாதிரி. ஸோ அதே மாதிரி ஆஸ் ஒரு பிக் பாஸ் ஃபேனாக நான் இது வரைக்கும் 7 சீசன் தமிழில் மட்டும் 7 சீசன், சவுத்துலேயும் நிறைய சீசன் வந்து பார்த்துருக்கேன். ஆஃப்டர் that அந்த கண்டஸ்டன்ட் கிடைக்கிற மரியாதைகள் வரவேற்புகளும் பார்த்துருக்கேன். But for the first time மாணவர்கள் மத்தியில் ஒரு போட்டியாளருக்கு இவ்வளவு தூரம் அன்பும் வரவேற்பும், பல பேர் அவங்கள ஒரு ரோல் மாடலாக இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கிட்டதும் அதை வந்து நிஜத்தில் காமித்து கொண்டிருப்பதும் ஃபார் the first time வந்து பார்க்குறேன். அர்ச்சனா மேம் அவர்கள் கண்டிப்பாக ஒரு பல பெண்களுக்கு பல மாணவர்களுக்கு சிறந்த முன்னுதாரணம், சரிங்களா? ஒரு சிறந்த மகள், சிறந்த ஆர்டிஸ்ட், சிறந்த சிங்கர், சிறந்த பெர்ஃபார்மர், இது எல்லாத்தையும் விட is a wonderful human, சரிங்களா? ஸோ வேற மாதிரி மக்களை செல்லும் இடமெல்லாம் பாசிட்டிவிட்டி, அது அர்ச்சனா அவர்கள் தான், சரிங்களா? நான் எப்பயுமே நம்ம உண்மையாக சொல்லணும்ப்பா. இப்போ நம்ம ஒருத்தரை பிடிச்சிருக்கு, அதுக்காக இன்னொருத்தங்க வந்து உண்மையிலேயே அவங்களுக்கு பல சாதனைகள் கிடைக்குது, பல அச்சீவ்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா இவரோட இதுதான் இருக்கணும், இதை பற்றி நம்ம பேசக்கூடாது, இதை பற்றி சொல்லக்கூடாது அப்படி என்பது உண்மையான என்ன சொல்லுங்க, உண்மையான அந்த ஒரு மீடியாவில் இருக்கிற நபர்கள் பண்ணுற வேலை இல்லை, சரிங்களா? So now talk of the town, talk of the Kollywood, Archana Ravichandran, சரிங்களா? அவங்களுடைய ஃபேன் பேஸுக்கு கிட்ட யாருமே இந்த பிக் பாஸ் சீசன் 7 மட்டும் இல்லை, இதற்கு முதல் வந்த எந்த சீசனில் டைட்டில் வின் பண்ண நபர்களோ எந்த சீசனில் பார்ட்டிசிபேட் பண்ண கண்டஸ்டன்ஸோ கிட்ட கூட வர முடியாது, சரிங்களா? She is the super star of Bigg Boss, all the Bigg Boss, சரிங்களா? ஸோ நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். இது ஜஸ்ட் டீசர்மா, சரிங்களா? நான் ஆரம்பத்தில் சொன்னது போல் இன்னும் தரமான சம்பவங்கள் வந்து வரப்போகுது, அதை பற்றி நம்ம கொண்டாடலாம், பேசலாம். ஸோ நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஸோ இந்த நிகழ்ச்சியோட வீடியோக்கள் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் இப்போ ட்விட்டரில் இருக்கீங்க, இன்ஸ்டாகிராமில் இருக்கீங்க அப்படின்னா சிம்பிள் மக்களை ஹேஷ்டேக் அர்ச்சனா அப்படின்னு போடுங்க. ஆப்ஷன் வந்து ரீசெண்டாக வந்து கொடுங்க. ஸோ நிறைய வீடியோக்கள் நம்ம அர்ச்சனா மேம் அவர்களுடைய ஆர்மி பேஜஸ், ஃபேமிலி பேஜஸ், ஏன் இப்போ கொமனா பிக் பாஸ் அப்படின்னு நடத்துகிற பேஜஸ் பல அட்மின்ஸ் வந்து போட்டிருக்காங்க, ஸ்டோரிஸில் போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் ஒன்றை பார்த்தீங்கன்னாலே அதுக்கு அடுத்தது பேக் டு பேக்காக வந்து கொண்டிருக்கோம். ஸோ ஷேர் பண்ணுங்க பல பேரோட. இதுதான் உண்மைக்கும் நேர்மைக்கும் கிடைக்கின்ற மாபெரும் வெற்றி, சரிங்களா? மக்கள் நாயகி ரைசிங் ஸ்டார் அர்ச்சனா மேம் அவர்கள், she is a history maker, சரிங்களா? நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.